ஏங்க அஜித் ஐயா வந்திருக்கிறா, நீங்க வந்தீங்களா, நீங்களாம் ஐயா கூட இருக்கிறீங்க, நாங்க பக்கத்துல இருந்து நாங்க அவரை பார்க்கணும், நாங்களாம் அவரோட ரசிகர்கள். வந்தோம் பிளாக் கலரா ஒரு சிமெண்ட் கலரோ காரு, இனோவா காரு வந்து இறங்குறாங்க ஈஸ்வரன் தோட்டத்துல. வந்து இறங்கினோடனே இது உண்மையா பொய்யா அப்படின்னு என்ன கேட்டாரு. அஜித் ஐயா வந்ததை 100க்கு 100 எல்லாருக்கிட்டையுமே நிரூபிப்பேன், அவர்கிட்டயே சென்னைக்கு கூட்டிட்டு போய் நிரூபிப்பேன். ஆனா நம்மளை வந்து இந்த புள்ள என்ன நம்பி வந்திருக்கான், இவனுக்கு உண்டானதை செய் அப்படின்னு உடனே கேட்கறாங்க. உடனே இறைவன் வந்து அவங்களுக்குள்ள இறங்கி சொல்றாரு, நீங்க வந்து ஒரு நாத்திகவாதியா ஆன்மீகவாதியான்னு எனக்கு புரியல, ஆனா இருந்தாலும் உங்களுக்குள்ளேயே அந்த இறைவன் தான் இருக்கான், உங்களை உணர்த்துறது அந்த இறைவன் தான். ஆனா இறைவன் இருக்கிறாரு. ஐயா வந்து ஒருத்தர் திட்டுறாரு அப்படின்னா ஒண்ணு உங்களுக்கு சினிஃபீல்ட்லயோ யாராவது உங்களுக்கு டார்ச்சர் கொடுக்கலாம், இல்லையா உங்க ஃபேமிலியிலயோ யாரோ சொந்த பந்தம் யாராவது உங்களுக்கு டார்ச்சர் கொடுக்கலாம். ஆனா ரஜினி ஐயாவே மாறு வேடத்துல தாடி போட்டு கேப்பு தொப்பிக்கு வச்சுக்கிட்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு வந்து ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காரு. இதை சொன்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? விவேக் மயில்சாமி ஐயா ஆரம்பத்துல வந்ததை நான் பேசியிருக்கேன் ஒரு அத்தியாயத்துல. அது இறைமை டிவியோடைய நிர்வாகி என்னன்னா, நீங்க மயில்சாமி ஐயா வந்தது சொல்றாங்க, அஜித் ஐயா வந்தது நீங்க உண்மையா சொன்னீங்களா இல்ல நீங்களா கற்பனை பண்ணிட்டு ஏதாவது சொன்னீங்களா கேட்குறீங்களா? என்ன வந்து அஜித் ஐயா வந்தாரா வந்தாரான்னு கேட்குறாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு என்ன கேட்டாரு. அஜித் ஐயா வந்ததை 100க்கு 100 எல்லாருக்கிட்டையுமே நிரூபிப்பேன், அவர்கிட்டயே சென்னைக்கு கூட்டிட்டு போய் நிரூபிப்பேன். ஆனா அஜித் ஐயாவை நான் முன்ன பின்ன பார்த்ததில்ல, படத்துலதான் பார்த்திருக்கேன். என் மகன் அஜித் ஐயாவுடைய ரசிகன். ஆனா நான் வந்து பொய்ய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எனக்கு என்ன 1 லட்சம் 10 லட்சம் கொடுத்துருக்காரா, இல்ல கொடுக்க போய் அவர்கிட்ட ஏதாவது நான் வந்து அவர்கிட்ட பணம் ஏதாவது நிதி உதவி வேணும்னு கேட்க போறேன்னா, இல்ல எனக்கு ஒரு சிங்கிள் டீ தான் வாங்கி கொடுங்க ஐயான்னு அஜித் ஐயாவை நான் போய் கேட்க போல. ஒரு நல்ல ஒரு நடிகன், நல்ல ஒரு அன்பான நடிகர், மக்களுங்களுக்கு ஒரு அன்பான ஒரு எனக்கு பிடிச்சதுலேயே நல்ல ஒரு பாட்டு. எல்லா நடிகர்களும் விஜயில இருந்து ரஜினியில இருந்து எனக்கு முக்கியமா எனக்கு எந்த நடிகருக்கு மேலேயுமே எனக்கு அவங்க அவங்க தொழில், அவங்க நடிப்பு, அவங்களுக்கு அது ஒரு உழைப்பு, அவங்க அதை நம்பிதான் அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு ஐயா சொல்லுவாரு, டே ஐயாவை நாங்க வந்து வீடியோல ஏதாவது செல்லுல நாங்க படம் எடுத்தோம்னா, டே அந்த பிம்பத்தை எடுத்து என்னடா பாக்குறது, என்ன நேரா பார்க்கணும்டா, இறைவனை என்னை உள்ள வச்சு பாருங்கடா, அகத்தின் உள்ள வச்சு பாருங்கடா, வெறும் இதை பார்த்து ஒண்ணும் இல்லடா அதுல அப்படின்னு சொல்லுவாரு. படத்துல பாக்குறோம், நேர்ல பார்த்தாலும் அவங்களும் நம்மள மாதிரி ஒரு ஆத்மா தான். அதை வச்சு நம்ம ஒரு நடிகரை மேல டாப்பு கொண்டு போறது இது பண்றது என்ன, நான் வந்து என்ன அவர் ப்ரொடியூசரா இல்ல அவரை வந்து நடிக்க வைக்கிறது, இல்ல வந்து எந்த காரணத்துக்காக அவர் வரல வந்தாருன்னு சொல்லி நான் ஏன் பொய்ய சொல்லணும்? அஜித் வந்து இன்னைக்கு கம்மியா வச்சுட்டாலும் ஒரு 16 ஆண்டு காலம் இருக்கும். ஐயா கூட கோம்பைப்பட்டியில ஈஸ்வரன் தோட்டத்துக்கு வந்தது கன்ஃபார்ம் எல்லாருமே வந்த சாட்சி இருக்குது. அந்த தோட்டத்துக்காரர் முதல் கொண்டு எல்லாரும் சாட்சி. ஆனா நான் போற டைம்ல அவரை பார்க்கணும். விவேக் மயில்சாமி எல்லாம் நேரடியாக கிட்டேயே பார்த்தோமோ. வந்த போதுல நாங்க இறங்குற இடத்துல எங்க முன்னாடியே தான் இறங்குறாரு விவேக் ஐயா. ஃபர்ஸ்ட் விவேக் மயில்சாமி ரெண்டு பேரும் வராங்க. வந்து இறங்குறாங்க. இனோவா கார்ல வந்து இறங்குறாங்க. வந்தோம் பிளாக் கலரா ஒரு சிமெண்ட் கலர் காரு, இனோவா கார் வந்து இறங்குறாங்க ஈஸ்வரன் தோட்டத்துல. வந்து இறங்கினோடனே விவேக் ஐயா விட போடா நாய அப்படின்னு விரட்டிட்டாரு. இவரு மயில்சாமி ஐயாவும் விவேக் ஐயா வந்தா விவேக் விரட்டிட்டாரு. மயில்சாமி ஐயா ஒண்ணுமே பேசல. அவர்கிட்ட எந்த ஒரு பேச்சுமே விடல. மயில்சாமி ஐயா இறைவன் மேல சிவன் பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே இருக்காரு. மயில்சாமி டேய் நாய போடா, நிக்காத ஓடுறா அப்படின்னாரு. அவரு வந்து என்ன சாமி வந்து திட்டுறாரு அப்படின்னாரு. அதான் சாமி ஏன் ஐயா வந்து திட்டுறாரு? ஒரு வயசான ஒரு பெரிய மனுஷன் ஏதோ திட்டுற மாதிரி அவர் வந்து ஏன் ஐயா வந்து திட்டுறாரு அப்படின்னாரு. ஐயா திட்டுறதுக்கு அர்த்தம் என்னன்னு வாங்கய்யா, நீங்க வாங்க ஐயா ஏதோ சொல்றாருன்னா அது கணக்கு இருக்கு, வாங்க அப்படி ஓரமா போய் உட்காந்து பேசுவோம் அப்படின்ட்டு போய் உட்காந்து விளக்கமா சொன்னேன். ஓ இப்படி கூட இருக்கா, உங்களை சினிஃபீல்ட்ல யாராவது டார்ச்சர் கொடுக்கணும் இல்லையா, உங்க ஃபேமிலியில யாராவது உங்களுக்கு ஏதாவது மறைமுகமா ஒரு டார்ச்சர் கொடுங்க, அதை வந்து இங்கேயே ஐயா வந்து சரி பண்றாரு உங்களுக்கு. ஓ அப்படி கூட இருக்கோ. அப்போ வந்து ஐயா நீங்க வந்து இறைவனை வந்து இறைவன் இருக்கிறான், ஆனா நேரடியா பார்க்க முடியல அப்படின்னா, இந்த நேரடியா பார்க்க முடியலன்னு சொல்றோம், உங்களுக்குள்ளேயே அந்த இறைவன் தான் உணர்த்துறான். எல்லாமே உங்களுக்கு அந்த அறிவை கொடுத்துருக்கிற அந்த இறைவன் தான். அந்த அறிவால தான் நீங்க எது பண்றீங்க. இறைவன் வந்து நேரடியா வந்தா என்ன மனிதர்கள் கேட்பாங்க அப்படின்னு அவருக்கு நான் வந்து எடுத்து மயில்சாமி ஐயா ஒன்றும் திட்டல, ஏதோ ஒன்றும் பேசல. அவரு இறைவன் மேல சிவன் பாட்டு பாடிட்டு இருக்காரு. ஐயா அப்படியே நடந்துட்டு இருக்காரு. ஐயா ஒரு 50-60 அடிக்கு அப்படியே நடந்து நடந்து ரிட்டர்ன் திரும்பி திரும்பி நடக்கிறாரு. ஜனங்கள்லாம் கீழே உட்காந்துட்டு என்னமோ குழந்தைங்க தாத்தா பாட்டி கதை சொல்லுவார் ஆதி காலத்துல நம்ம கேட்போமே, அது போல டிவி இதெல்லாம் இல்லாத டைம்ல அது போல எல்லாரும் ஜனங்க உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயா நடந்துகிட்டே இருக்காரு. இவரை கூட்டிட்டு ஐயா நீங்க இங்க வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 அடி 50-60 டிஸ்டன்ஸ் கிழக்கு பக்கமா, அப்ப தென்னங்கன்று சின்ன சின்னதா சின்ன சின்ன தென்னங்கன்னா இருக்குது. பிரம்ம தீர்த்தம் கிணறு இருக்கு. அந்த கிணத்துக்கிட்ட கிணறு நேரா தென்னங்கன்று எல்லாமே சின்ன சின்ன கண்ணு அப்பதான் வச்சு ஒரு 5-6 மாசம் கூட ஆகல. அந்த கண்ணுகிட்ட போய் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு மயில விவேக் ஐயாவை வாங்கய்யா, அம்மா ஐயா வந்து வைஞ்சார திட்டுனாரே அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப சொன்னேன், ஐயா அவர் திட்டுறாருன்னா அதுக்கு அர்த்தம் இருக்குது.
ஐயா வந்து ஒருத்தர் திட்டுறாரு அப்படின்னா, ஒன்று உங்களுக்கு சினிஃபீல்ட்லையோ யாராவது உங்களுக்கு டார்ச்சர் கொடுக்கலாம், இல்லையா உங்க ஃபேமிலிலேயோ யாரோ சொந்த பந்தம் யாராவது உங்களுக்கு டார்ச்சர் கொடுக்கலாம். அந்த டார்ச்சரை வந்து ஐயா வந்து இங்க உங்களை திட்டி வந்து கரெக்ட் பண்றாரு. ஏன்னா நீங்க வந்து ஒரு நாத்திகவாதியா ஆன்மீகவாதியான்னு எனக்கு புரியல, ஆனா இருந்தாலும் உங்களுக்குள்ளேயே அந்த இறைவன் தான் இருக்கான். உங்களை உணர்த்துறது அந்த இறைவன் தான். ஆனா இறைவன் இருக்கிறாரு, ஆனா நேரடியா பார்க்க முடியலன்னு விவேக் ஐயா சொன்னாரு. நமக்கு உள்ள இருக்கிறோம், அந்த உள்ளந்தான் வந்து இறைவன், அதை பார்க்க முடியலன்னு நீங்க சொல்றீங்க, உங்களை வழி நடத்துறது அந்த இறைவன் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மயில்சாமி ஐயா ஒரு அரை மணி நேரம் ஐயா மேல பக்தி பாட்டா பாடிட்டு இருக்காரு. பாடிட்டு இருக்கும்போது அப்ப திருவண்ணாமலைக்கு போறதுக்கு மயில்சாமி ஐயா மாசம் தவறாம வெளிநாடு ஷூட்டிங் இல்லாம இருந்தா தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தா மாசம் தவறாம கிரிவலம் திருவண்ணாமலைக்கு போறவரு. அப்போ இந்த மாதிரி மயில்சாமி கூப்பிடுங்க, இது திண்டுக்கல்ல இருந்து டிக்கெட் ரெசர்வேஷன் பண்ணியாச்சு, திண்டுக்கல்ல இருந்து நாங்க ட்ரெயின் ஏறணும், கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி அப்படின்ட்டு போய் அண்ணே மயில்சாமி அந்த விவேக் ஐயா நீங்க என்னமோ திருவண்ணாமலை போறதான், ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றாரு, நீங்க வந்து கிளம்ப பாருங்க அப்படின்னு. ஆமாம்மா நான் மறந்துட்டேன், இறைவன் மேலேயே நான் வந்து மெய் மறந்து இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஐயாட்ட நீங்க சொல்லிட்டு கிளம்புங்க நீங்க அப்படின்னு. அப்புறம் ஐயாட்ட இறைவன்கிட்ட சொல்றது அப்படின்னா, கோவில்ல நம்ம இறைவனை பார்த்து நம்ம என்ன சொல்றோம், ஐயா நேரடியா இறைவனை வந்தா என்ன கேட்போம் நம்ம, அது கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. மனிதர்கள் வந்து இறைவனை நேரடியா பார்க்குறோம் அப்படின்னா, siddhargal வந்து அந்த மனித உருவத்துக்குள்ள இறைவனா உள்ள இருக்காங்க. அந்த இறைவனை பிடிச்சு வச்சிருக்கிறது அவங்க. மண்ணு, பெண்ணு, பொண்ணு, பந்தம், பாசம், உற்றார், உறவினர் எல்லாம் நம்மளை போல கல்யாணம் செஞ்சு மாயையில எல்லாம் வாழ்ந்து வெறுத்து சீ போ இதுல ஒண்ணும் இல்லடா அப்படின்னு வெறுத்து இறைவனை பிடிச்சு உள்ள வச்சிருக்காங்க. நம்ம வந்து அவங்கள நாடி போனா நம்மளை வந்து இந்த பிள்ளை என்னை நம்பி வந்திருக்கான், இவனுக்கு உண்டானதை செய் அப்படின்னு உடனே கேட்கறாங்க. உடனே இறைவன் வந்து அவங்களுக்குள்ள இறங்கி சொல்றாரு, ஏப்பா சாமி உங்களை நம்பி வந்திருக்கேன், என் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும், போப்பா போ போ அப்படின்னு சொல்ற. அந்த போ போன்னா என்ன அர்த்தம்னா, இறைவன் வந்து நமக்கு ஒரு பிரச்சனையை முடிச்சு வைக்கிறாருன்னு அர்த்தம். விவேக் மயில்சாமி ஐயா நான் போய் சொன்ன உடனே மயில்சாமி ஆமாண்ணே கிளம்புறோம் அப்படின்ட்டு ஐயாட்ட சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோம், திருவண்ணாமலை நான் கிளம்பணும், ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்றாரு. சரி ரைட்டுங்கய்யா கிளம்புங்க அப்படின்னு சொல்லி விவேக்கும் போகும்போது வரட்டுங்களா அப்படின்ட்டு ஜாலியா கையை காட்டிட்டு போறாரு.
மயில்சாமி ஐயா, ஐயா வரங்கய்யா அப்படின்றவரு. ஏன்னா அவரும் நல்ல அன்பா தான் பேசினாரு. இவரு இறைவன் வழியில் இருக்காரு. அவரு வந்து ஒரு ஜாலி டைப்பா. விவேக் ஐயா காமெடினா எனக்கு ரொம்ப இஷ்டம், நல்லா பார்ப்பேன் நான். அப்புறம் கிளம்பிட்டாங்க. இவங்க போய் ஒரு 5-6 மாதம் பழனி டவுனுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பெரியவரை கூப்பிட்டு வரணும், நாகர்கோயில்ல இருந்து வர்றாரு. அவருக்கு வழி தெரியாது, கோம்பைப்பட்டிக்கு வர்றது கணக்கம்பட்டி மட்டும்தான் தெரியும், மோகனண்ணன் தோட்டம் மட்டும்தான் தெரியும். ஐயாவை பார்க்கறதுக்கு அவர் வரணும். கோம்பைப்பட்டிக்கு அவர் போனதில் 2 ஒரு முறை தான் வந்திருக்காரு. சரி ஐயா என்னை வந்து கூப்பிட்டு போங்கய்யா, நான் பழனிக்கு இப்போ வந்துடுவேன், கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னாரு. சரிங்கய்யா நான் பழனிக்கே கூட வரேங்க அப்படின்னு. அப்புறம் 2 பேரும் ஒன்றா டவுன் பஸ்ல வந்து இறங்கி கணக்கம்பட்டி பஸ் ஸ்டாப்ல இருந்து ஐயா கோம்பட்டியில இருக்காருங்க போவோம். ஏன்னா ரெகுலராக கோம்பட்டியில பிரம்மத்தீர்த்த கிணறு வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால அங்க ஐயா கோம்பட்டிக்கு அடிக்கடி போவார். மோகனண்ணன் தோட்டத்துக்கும் வருவார், ரெண்டுக்கும் வர்றதுதான். ஐயா அங்க இருக்காரு, நம்ம போவோங்க அப்படின்னு. சரி வாங்கயா போவோம். அப்ப எனக்கு இறங்கின உடனே எனக்கு நாமக்கல் ராசிபுரம் இருந்து எனக்கு ஃபோன் வருது. ஐயா எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் வருது. அங்கேயும் வந்து இந்த யாரு வந்து அஜித் ஐயா வரல அப்படின்னு சொல்றீங்க, அவங்களுக்கு நிரூபிக்கணும் அப்படின்னா துணிச்சலா என் கூட வர்றாங்கன்னா சென்னைக்கு விவேக் ஐயா, அந்த அஜித் ஐயா எங்க இருக்காரோ அவர்கிட்ட வந்து நேருக்கு நேரா கேட்கறதுக்கு உண்டான தைரியம் எல்லாமே எனக்கு இருக்குது. என்ன அப்போ வந்து சினிஃபீல்ட்ல அவருக்கும் கனல் கண்ணனுக்கும் என்ன ஒரு ப்ராப்ளம் ஆச்சு என்ன இதுன்னா அவருக்கும் தெரியும். சினிஃபீல்ட்ல இருக்கிற அத்தனைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேத்துக்கு அனைவருக்குமே தெரியும். ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் ஒரு பிரச்சனை, அதெல்லாம் வந்து நான் வெளிப்படையா எதுவும் சொல்ல விரும்பல, அது அவங்களுடைய பிரச்சனைகள். ஏதோ ஒரு காரணத்துக்காக அவருக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம். ஐயா வந்து அஜித் ஐயா வந்திருக்காததாக எனக்கு தகவல் வந்தது. ஏங்க அஜித் ஐயா வந்திருக்காரு, நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் என்ன கேக்குறாங்கன்னா, இந்த மாதிரி பழனிக்கு போயிட்டு ஒரு ஐயாவை கூட்டிட்டு கோம்பைப்பட்டிக்கு ஐயா கிட்ட போறேன்னா, அஜித் ஐயா வந்திருக்காராம், நீங்க பாக்கலையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியா அஜித் ஐயா வந்திருக்காரா, சரி நம்மளும் தான் போனா பார்க்கலாம், ஐயா அங்க இருந்தாருன்னா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய பேரு இந்த இதை சொன்னோடனே கேட்குறாங்க ஒரு 4-5 பேர், ஏங்க அஜித் ஐயா வந்திருக்காரா, நீங்க வந்தீங்களா, நீங்களாம் ஐயா கூட இருக்கிறீங்க, நாங்க பக்கத்துல இருந்து நாங்க அவரை பார்க்கணும், நாங்களாம் அவரோட ரசிகர்கள், ஏதோ நாங்க செல்லுல போட்டோ எல்லாம் எடுப்போம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஐயா சரிங்கய்யா, நாங்க வந்து இப்போ எங்களுக்கும் வந்து இது இல்லை, நீங்க ஐயா கணக்குப்பட்டியில் மோகன் தோட்டத்தில் இருக்காருன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அவர் கோம்பட்டியில இருக்காரு. நாங்களும் மினி பஸ்ஸு ஒரு டைம் வருது, ஒரு டைம் வரதில்லை. சிடிசி இருந்த கவர்மெண்ட் பஸ்ஸு ஒரு வண்டியும் ஒரு மினி பஸ்ஸும் தான் மூலக்கடை வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்தது. கோம்பைப்பட்டிக்கு அந்த பக்கம் லாஸ்ட் வரைக்கும் அந்த வண்டியும் சரியா வரதில்லை.
இப்போ வண்டியை சுத்தமாக நிப்பாட்டிட்டாங்க. எல்லாம் டூ வீலரு, காரு, பைக் எல்லாம் அந்த மலையடிவாரத்து வரைக்குமே வச்சிருக்காங்க. அதனால ஒன்றும் கூட்டம் பாசஞ்சர் ஒன்றும் கலெக்ஷன் ஆக மாட்டேங்குது. வண்டி நிப்பாட்டிட்டாங்க ரெண்டு வண்டியும். நான் போயிட்டு இருக்கேன். ஒரு டூ வீலர் ஏதோ பிக்கப் கடிச்சு நாங்களும் அந்த ஐயாவும் போயிட்டு இருக்கோம். ஒரு 5-6 கிலோமீட்டர் கணக்கன்பட்டி மெயின் ரோட்ல இருந்து 6 கிலோமீட்டருக்கு மேல ஒரு 6.5 கிலோமீட்டர் வருது ஈஸ்வரண்ணன் தோட்டத்துக்கு கோம்பைப்பட்டி இருக்கிறோம். பாதி தூரம் போயிட்டோம், கோம்பைப்பட்டி பக்கமா போயிட்டு இருக்கோம். எதுக்கால கார் வருது. அப்புறம் அங்க போனா அஜித் ஐயா எப்பதான் வந்துட்டு போறாரு அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு யார் சொன்னாங்க? யாரோ சொன்னாங்க, போன்ல சொன்னாங்க, எங்களுக்கு நாமக்கல்ல இருந்து உடவுங்குறிச்சியில இருந்து சொன்னாங்க அப்படின்னா. நம்பகத்தன்மையானவங்க உண்மையாவே அஜித் வந்துட்டு போனாங்கன்னு எனக்கு போன்ல சொன்னது இல்லாம அங்க போய் கேட்டு விசாரிச்ச பிறகுதான் எனக்கு தெரியும். அஜித் ஐயா வந்துட்டு போறது நம்பிக்கை இல்லாம அப்படி கேக்குறாங்க. ஆனா அஜித் வந்துட்டு போனது அங்க கோயம்பேட்டிலேயே சொல்றாங்க. 300-400 பேர் இருக்காங்க. இவங்கள வந்து அஜித் ஐயா வந்துட்டு போனாருங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்திருக்காரு. உட்கார் பண்ணிட்டாரு, அவரு உட்காந்துட்டாரு. உட்காந்துட்டு அப்புறமா சரிங்கய்யா உத்தரவு வாங்கிக்கிறங்கய்யா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு. ஆனா ரஜினி ஐயாவே மாறு வேடத்துல தாடி போட்டு கேப்பு தொப்பிக்கு வச்சுக்கிட்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு வந்து ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காரு. இதை சொன்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? ரஜினி ஐயா கிட்ட நான் போய் எனக்கு ஐயா எனக்கு 1 லட்சம் கொடுங்க ஐயா, 2 லட்சம் கொடுங்க ஐயா, இந்த மாதிரி ஐயா பார்க்க வரீங்க நீங்க அடிக்கடி, நாங்களும் ஐயாவுடைய சேவகர்கள் அப்படின்னு ஒரு சிங்கிள் ஐயா பைசா ரஜினி ஐயாட்ட போய் நான் கேட்க போறேன்னா யாரோ சொல்றாங்க அவங்க வந்தாங்க, எங்க சூர்யா ஐயாவை பத்தி இதெல்லாம் சொல்றாங்க. சூர்யா ஐயா எல்லாம் வந்துட்டு போயிருக்காரு. இன்னைக்கு சினிஃபீல்ட்ல இருக்கிறவங்க ஒரு குறைஞ்சபட்சம் எவ்வளவு ஆனாலும் அவங்க இங்க ப்ராப்ளத்துக்கு நைட்டு 12 மணி 1 மணிக்கு வந்து இன்னைக்கும் தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. ஐயாட்ட வந்தா நோய் நொடி பிரச்சனைகள் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சித்த புருஷர்கள் நமக்கு கிளியர் பண்ணுவாங்க. அந்த நம்பிக்கை, அவங்க நம்பிக்கை வச்சுதான் இறைவன்கிட்ட வர்றாங்க.